செங்கத்தில் மக்களுடன் முதல்வர் முகாமில் மாற்றுத்திறனாளிகளுக்கு உடனடியாக நடவடிக்கை எடுத்து நிதி உதவி வழங்க ஏற்பாடு செய்த சட்டமன்ற உறுப்பினர். திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் தனியார் மண்டபத்தில் மத்திய ஒன்றியத்திற்கு உட்பட்ட 8 ஊராட்சிகளுக்கு நடைபெற்ற மக்களுடன் முதல்வர் முகாமில் ஜமுனாமுத்தூர் மலைப்பகுதி அத்திப்பட்டு அருகே உள்ள நெல்லிவயலை சேர்ந்த வேலு என்பவர் கடந்த ஆண்டு காவலர் தேர்வில் தேர்ச்சி பெற்று பயிற்சிக்கு செல்வதற்கு முன் தனது செலவிற்காக சென்னை சைதாப்பேட்டை பகுதியில் தினக்கூலி வேலை செய்துவிட்டு கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் 29ஆம் தேதி வீட்டிற்கு சென்று கொண்டிருக்கும் போது பலத்த மழை பெய்ததால் அருகில் உள்ள பெட்ரோல் பங்க் மழைக்காக ஒதுங்கி நின்று கொண்டிருந்த போது பெட்ரோல் பங்கின் மேல் கூரை இடிந்து விழுந்ததில் வேலு உட்பட 10க்கும் மேற்பட்டோர் இடிபாடுகள் சிக்கினர். இதில் பலத்த காயமடைந்து இருப்பின் கீழ்ப்பகுதி முழுவதும் செயலிழந்த நிலையில் வேலு குடும்பத்தினருக்கு பேரிடர் உதவித்தொகையும் கிடைக்கவில்லை. பெட்ரோல் பங்க் சார்பிலும் எந்த ஒரு நிதி உதவியும் கிடைக்காமல் தனது 2 வயது மகனுடன் அவதிப்பட்டு வந்த நிலையில் மக்களுடன் முதல்வர் நிகழ்ச்சியில் செங்கம் சட்டமன்ற உறுப்பினர் மு.பெ. கிரியிடம் தனக்கு அரசாங்கம் மூலம் மாற்றுத்திறனாளிகளுக்கான நிதி உதவித்தொகை வழங்க கோரிக்கை மனு அளித்தவுடன் உடனடி நடவடிக்கை எடுக்க சட்டமன்ற உறுப்பினர் கிரி மாவட்ட ஆட்சியரிடம் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பாதிக்கப்பட்ட நபருக்கு உடனடியாக அரசு உதவித்தொகை கிடைக்கவும் மாற்றுத்திறனாளிகளுக்கான உதவித்தொகை பெற உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மாவட்ட ஆட்சியரிடம் சட்டமன்ற உறுப்பினர் கோரிக்கை வைத்தார். பல மாதங்களாக அலைந்து திரிந்தும் எவ்வித நடவடிக்கையும் எடுக்காமல் அவதிப்பட்டு வந்த மாற்றுத்திறனாளி வேலுவிற்கு உடனடி நடவடிக்கை எடுக்க செங்கம் சட்டமன்ற உறுப்பினருக்கு கண்ணீர் மல்க நன்றி தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் திமுக மத்திய ஒன்றிய செயலாளர் ஏழுமலை உட்பட பல்வேறு பகுதியைச் சேர்ந்த திமுக கட்சி முக்கிய நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டது குறிப்பிடத்தக்கது.
நினைக்காத சட்டம் தமிழ்நாட்டில் மட்டும்தான் 69% இடஒதுக்கீடு இருக்கிறது. ஆனால் இந்தியாவிலே பிற மாநிலங்களில் 50% இடஒதுக்கீடு தான் இருக்கிறது.